அண்ணே வணக்கம். அன்னைக்கு வந்து போன வாரம் கடந்த வாரம் வரும்போது உங்களுடைய சேவையாளர்களுக்கு ஒரு தையல் மிஷின் தரத வாக்கு கொடுத்திருந்தேன். அது கண்டிப்பா நான் ஒரு தையல் மிஷின் தான் சொல்லியிருந்தேன். ஆனா மூணா கொடுத்துட்டேன். அது அந்த வாக்கு வந்து அந்த வாக்கை காப்பாத்துனது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஆனா இதுக்கு எப்படின்னா நண்பர்கள் தான் அது காரணம். இந்த நட்பை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க? இந்த நண்பர்கள்
குடும்ப உறவுகளை விட நட்பு தான் பெருசு.
ஆமா, அந்த நண்பர்கள் வந்து டாக்டர் நீங்க நட்பை பத்தி ரொம்ப முக்கியமான ஆளாச்சு.
சரி.
அந்த நட்பை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
பூவிலே சிறந்த பூ ரோஜா பூ, மல்லிகை பூம்பாங்க.
சரி சரி.
ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் மலர்ந்து நறுமணத்தை மற்றவங்களுக்கு பரப்பக்கூடிய அந்த நட்பை தான் நான் சிறந்த பூன்னு சொல்லுவேன்.
ஓ, நட்பு.
நட்பு அதாவது நட்பா இருந்து நல்ல காரியங்கள் செய்வதை விட நல்ல காரியம் செய்யறதுக்காக வேண்டிய நட்பா இருக்கிறாங்க. இந்த அமைப்பு அதுலதான் நம்ம வந்து நண்பர்கள்
சரி, மனிதம் நண்பர்கள் நற்பணியகம்ங்கிறது அந்த நல்ல காரியங்களுக்காகவே நட்பா இருக்கிற அந்த.
அதை வந்து அந்த இதுலதான் வரும். நட்பா இருக்கிறோம். அந்த உறவு தான் ரொம்ப முக்கியம்.
ஆமா. ஓ,
நான் நல்ல உதவி செய்யக்கூடியவங்க வந்து அமெரிக்கால இருக்காங்க, லண்டன்ல இருக்காங்கன்னு சொல்றதை விட நம்ம உதவி செய்யறதுக்குன்னே நம்ம வீட்டுல, நம்ம பக்கத்து வீட்டுல, பக்கத்து தெருவுல, பக்கத்து ஊர்லயே இருப்பாங்க.
ஆமா ஆமா, அது கண்டிப்பா. ஆமா.
அந்த மாதிரி உறவுகள் சேர்ந்துதான் இந்த மாதிரி ஒரு நல்ல காரியத்தை நாங்க இணைஞ்சு செய்திருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஓ,
அதை வந்து சிறப்பா அது முன்னிலை எடுத்து செய்து உனக்கு மணிக்கிட்டது யாருன்னு வேணும் ஒரு ஆளு.
ம்,
ஆமா.
அதை வந்து சூர்யா வந்து அதுல வந்து சிறப்பா அதை செய்துட்டு வராரு. இனி மேலும் இதை பலமா நிறைய வெற்றியா செய்யணுங்கிறது தான் எனக்கு வந்து ஆசை, வாழ்த்துக்கள்.
இல்ல, அந்த உண்மைக்குமே அந்த நட்புன்னு சொல்லும்போது ஒரு அன்பும் கூட அதுல சொல்லிக்கலாம்.
கண்டிப்பா.
இப்ப ஜார்ஜனை வந்து இந்த அளவுக்கு வந்து செய்யறாங்கனாலே ஒரு அன்பு அப்படிங்கறத அந்த இடத்துல வந்து சொல்ல முடியும். ஜார்ஜன் இப்போ வந்து நிறைய இந்த விஷயங்கள் இப்ப நிறைய செஞ்சிட்டு இருக்கீங்க. உங்களுக்கும் ஒரு 66 வயசு 67 வயசு ஆயிடுச்சு. இப்போ இது உங்க சொந்த பில்டிங் தானே? இது இந்த இடம், இந்த இவ்வளவு கிச்சன்லாம் நல்லா இருக்க இல்லையா?
ம், ம், ம்.
ஏன்னா இனி நீங்க இனி உங்களுடைய காலகட்டத்துக்கு அப்புறம் வந்து நீங்க ஒரு சரியான ஒரு இடத்த நீங்க தேர்ந்தெடுத்தாதான் அதை வந்து என்ன பண்ண உங்களுக்கு அப்புறம் உள்ளவங்க அதை செய்ய முடியும். அதுக்கு நீங்க என்ன திட்டம் வச்சிருக்கீங்க? இப்ப இது வந்து வாடகை இடமாப்போம் அப்படி அப்படி சொந்த இதுக்கு என்ன?
ஆமா, சொந்தம் வந்து சொந்தமா ஒரு 8 சென்ட் இடம் பக்கத்திலேயே வாங்கியிருக்கு.
சரி.
இடம் வாங்கி அப்படியே போட்டிருக்கோம். கட்டிடம் கட்ட முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கோம்.
உதவிகள் தேவைப்படுமே.
எனக்கு 6 ஆண்டுகளாக சாப்பாடு போடுறதுக்கு தான் பொதுமக்கள் ரூபா தந்தாங்க.
கண்டிப்பா.
அதனால தான் நடத்த முடியும், இல்லைன்னா முடியாது.
சரி சரி, முடியாது. ஆமா
முதல் முறையாக எங்களுடைய இந்த 6 ஆண்டு கால பசித்தோர் உணவு பயணத்துல முதல் முறையாக தம்பி சூர்யா வந்தீங்க.
ஆமா, ஒரு முதல் விதை போட்டிருக்கேன்னு சொல்ற வரீங்க.
ஆமா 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 ஆமா, அதான் கரெக்ட்.
ஆமா ஆமா
தம்பி வந்தீங்க. நூற்றுக்கணக்கான பேர் இங்க வந்து போயிருக்காங்க.
ஆமா,
அத்தனை பேரு ஒரு ஏதாவது ஒரு உதவி செய்து போறாங்க, உதவி செய்யாம இல்லை.
கண்டிப்பா. ஆமா ஆமா ஆமா.
ஆனா நீங்க மட்டும்தான் இந்த சேவை செய்கின்ற, என்னோடு பயணம் செய்கின்ற
ஆமா.
பிற இணை சமூக பணியாளர்களுக்கு நீங்க உதவி செய்றீங்க.
அது என்னன்னா உங்களுக்கும் அதே எண்ணம் தான் இருக்கு, எனக்கு அதே எண்ணம் தான் இருக்கு. அதனாலதான் வந்து இதா என்னன்னு தெரியல. நீங்க இப்ப 6வது ஆண்டு விழா கொண்டாட போறீங்க இந்த பசித்தோர் உணவு. அது எத்தனாம் தேதி வருது?
ஜனவரி 27, 2025.
அதுக்கு வந்து எத்தனாவது வருஷம்? 6ஆ 7வது?
7 7.
ஏழாவது. இந்த 7வது வருஷத்துல கண்டிப்பா அதுக்கு உங்களுக்கு நிறைய நல்ல நண்பர்கள் இருக்காங்க. நீங்க நம்ம தையல் மிஷின் நிகழ்வுல வந்து நான் ரொம்ப பார்த்தேன். நல்ல நண்பர்கள்லாம் வந்து எனக்கு உங்களுக்கு பின்னாடி இந்த அனைவரும் நல்ல நண்பர்கள். கண்டிப்பா என்ன பொறுத்தவரை இந்த அந்த ஜனவரி அந்த 26ல வந்து கண்டிப்பா அந்த நண்பர்களை தாண்டி அந்த உதவியோடு சேர்ந்து உங்களுக்கு அந்த புதிய இடத்துல ஒரு புதிய கட்டிடம் கண்டிப்பா கட்டப்படும்ங்கிறது நான் வந்து கண்டிப்பா நம்பிக்கையோடு தெரிவிச்சுக்கிறேன்.
27.
ஏன்னா உங்க நட்பு அப்படிதான் இருக்கு. இங்க பாருங்க, அடுத்து உங்களுக்கு பாராட்டு விழா வேற வைக்கிறாங்க. அது எத்தனாம் தேதி அது?
டிசம்பர் 14 கருங்கல்லு. எங்க ஊர்லயே பாராட்டு விழா.
உங்களுக்கு பாராட்டு விழாவும் சிறப்பா செய்யக்கூடியவங்க உங்களுக்கு ஒரு இந்த உணவு கொடுக்கிற செய்யாம இருப்பான்னு நினைக்கீங்களா? இங்க கண்டிப்பா செய்வாங்க. பாருங்க, நீங்க பார்க்க தான் போறீங்க. உங்க நண்பர்கள் இருக்க வரைக்கும் உங்களுக்கு கவலை இல்லை. இந்த பாராட்டு விழா வரைச்சது உங்களுக்கு நல்ல ஒரு அன்பான அன்பு பரிசு மாதிரி அந்த அந்த இடத்து பில்டிங் கட்டது கண்டிப்பா நல்ல வாக்குகளை கொடுப்பாங்க. அது ஜனவரி 26ஆம் தேதி அது வந்து அதுல இருந்து விஸ்வரூபம் எடுக்குங்கிற நம்பிக்கையோடி உங்கள் சேவைகள் வந்து நிறைய உங்களுக்கு வந்து உடல் பலம் வேணும், நிறைய அதை காட்டிலும் மனபலம் வேணும். உங்களுக்கு எவ்வளவுதான் பிஸியா இருந்தாலும் உடல் நலத்தை ஆரோக்கியமா இருந்துக்கணும். உடல் நலம் வந்து எவ்வளவுக்குள்ள ஆரோக்கியம் வச்சாதான் செயல்படுத்த முடியும். நீங்க பிஸி பிஸி கொடுக்கிற செயல்ல இருக்கும் உங்களை நீங்க மறந்துடக்கூடாது. உங்களுக்குள்ள உடல்நிலை நீங்க பார்க்க மறந்துடக்கூடாது. கண்டிப்பா அதுக்கு நலன் கொடுங்க. டைம் கரெக்டா சாப்பிடுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்க உடல் நலத்தை விட மனநலத்தை அதிகமா வச்சுக்கோங்க. எல்லாமே உங்க வாழ்க்கையில இனி வெற்றி தான். உங்களுக்கு பல விருதுகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. நீங்க வந்து பண்ணணும், நல்ல விஷயம் பண்ணும்போது அவங்களும் அதே சிந்தனை இருக்கிறதுனாலதான் அந்த வந்து என் வந்து செயல் வடிவம் பெறுகிறது அப்படின்னு
உங்களுக்கு அந்த சக ஒரு அதே சிந்தனை இருக்கு
இருக்கிறதுனாலதான் வந்து இனியாலையும் செய்ய முடியுது.
நீங்க செய்கின்ற பணிகளை எல்லாம் விட்டுக்கிட்டு இங்க வந்திருக்கீங்களா? அது சாதாரண விஷயமா
இல்ல. அது வந்து என்னுடைய தாய் தந்தையரிடம் வந்ததுன்னு நினைக்கிறேன். அது ஒருவேளை நான் சொல்லுவேன் அடிக்கடி, ஒரு 7ஆம் கிளாஸ் படிக்கும்போது ஒரு குளத்துக்குள்ள விழுந்துட்டேன். முடிகிற கண்டிஷன், ஒரு லேடி வந்து காப்பாத்திட்டாப்புல, ஒரு அக்கா காப்பாத்திட்டாங்க. அப்புறம் ஒரு லாரிக்கு அடியிலே விழுந்துட்டேன். அப்பவும் இந்த செகண்ட்ல நான் வெளியே வந்துட்டேன். அதுக்கப்புறம் சில அசம்பாவிதமான ஒரு சம்பவங்கள் என்னுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு, அதுல இருந்து வெளியே வந்தேன். அதுக்கப்புறம் நேத்தைக்கு கூட ஒரு பைக் சின்ன இந்த செகண்டுக்கு வேல்யூன்னு சொல்லுவோம் தெரியுமா, இல்ல காலோடைய தட்டியிருப்பாப்புல. நேத்து ஒரு பஸ் கேப்ல அப்படி நடந்து போச்சு. ஆனா எதுக்கு நினைக்கிறீங்க? நம்ம செயல்கள் நல்லா இருக்கு, இவனுக்கு இறைவன் நினைச்சிருக்கலாம், இவனை வச்சு நிறைய வேலை இருக்கு, இவனுக்கு ஏதாவது ஆயிரக்கூடாது அப்படிங்கிற நம்ம செய்யக்கூடிய பாவமும் புண்ணியம் தான் நம்ம கூட வரும். புண்ணியம் நம்ம கூட வரணும். அதைத்தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அவருக்கு அதற்கு இந்த புண்ணியங்களும் செயல்களும் தொடர வேண்டும். அனைவருக்கும் அன்பு வாழ்த்துக்கள்.